இந்த வருஷம் ரம்ஜானுக்கு உங்க மொத்த ஃபேமிலிக்கு ஒரே இடத்துல ட்ரெஸ் பர்ச்சேஸ் பண்ணணுமா? அப்போ நீங்க வர வேண்டிய ஸ்பாட் தாங்க நம்ம ஆலங்குளத்துல இருந்து ரெண்டே கிலோமீட்டர்ல ஆலடிப்பட்டி நல்லூர் கிராமத்துல லொக்கேட் இருக்கிற என்டிடி தேசிங்கராஜன் டெக்ஸ்டைல்ஸ். இவங்க வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட எழுபது வருஷமா சக்சஸ்ஃபுல்லா ரன் பண்ணிட்டு வராங்க. அப்படிப்பட்ட கடைக்கு தான் இன்னைக்கு நம்ம ரம்ஜான் பர்ச்சேஸ்க்காக போயிருந்தோம். நம்மளும் உள்ள போய் பார்த்தா தான் தெரியுது, கடை மட்டும் பிரம்மாண்டமா இல்லைங்க, இவங்களோட ரம்ஜான் கலெக்ஷனும் பிரம்மாண்டமா தாங்க இருந்துச்சு. அப்படியே இவங்களோட சேரீ செக்ஷன்ல போய் பார்த்தா தாங்க தெரியுது, சாரீஸ்ல designer saree, stone work saree, premium saree எல்லாமே வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம பட்டு செக்ஷன்ல வந்து பாத்தீங்கன்னா நிறைய வெரைட்டிஸ்ல கலெக்ஷன்லாம் வச்சிருந்தாங்க. கேர்ள்ஸுக்குமே பாத்தீங்கன்னா சுடி, ஃப்ராக், டாப் இது எல்லாமே வச்சிருந்தாங்க. அப்படியே உங்க வீட்டு குட்டீஸ் சுட்டீஸ்க்கு பாத்தீங்கன்னா வெரைட்டிஸ்ல கலெக்ஷன் வச்சிருந்தாங்க. ஃபைனலா இவங்களோட மென்ஸ் செக்ஷனை வந்து விசிட் பண்ணியிருந்தோம். உள்ள ட்ரெண்டிங் கலெக்ஷன் எல்லாமே வச்சிருந்தாங்க. பேண்ட் கலெக்ஷனுமே நிறைய இருந்துச்சு. அப்படியே நம்மளும் கொஞ்சம் ட்ரெஸ்ஸை வந்து ட்ரையல் பார்த்தோம். இங்க வந்து ட்ரெஸ் பர்ச்சேஸ் பண்ற நோம்பாளிகளுக்கு வந்து பாத்தீங்கன்னா இஃப்தாரும் அரேஞ்ச் பண்ணிருக்காங்க. இன்னும் என்னங்க வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? இந்த வருஷம் ரம்ஜானுக்கு நாங்க பர்ச்சேஸ் பண்ணிட்டோம். நீங்களும் இந்த ரம்ஜானுக்கு நம்ம என்டிடி தேசிங் ராஜால பர்ச்சேஸ் பண்ணி இந்த ரம்ஜானை சிறப்பா கொண்டாடுங்க. மறக்காம இந்த வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணிருங்க. பாய்.